ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நண்பர் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள்.
துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள், போராட்டங்கள் வரும். ஆனால் நம்மை ஆண்டவர் பாக்கியவான்கள் என்று அழைக்கிறார். இது எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியம் நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிறார். துயரப்படுகிறோம், நம்மை மற்றவர்கள் வேதனைப்படுத்துகிறார்கள், கண்ணீர் வடிக்கிறோம், மற்றவர்கள் நம்மை குறைவாக நினைக்கிறார்கள். அப்படிதான் நாம் வேதனை அடைகிறோம். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறதான துயரம் நிரந்தரமானது அல்ல. அவர் தருகிற மேன்மையும் ஆறுதலும் நிரந்தரமானது. நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற துன்பங்கள், வேதனைகள் நிரந்தரமானது அல்ல. அது குறிப்பிட்ட காலகட்டத்தில் மாறிப்போகும். தாவீது துயரப்பட்ட நாட்கள் உண்டு, வேதனைப்பட்ட நாட்கள் உண்டு. அவனை கர்த்தர் ஆறுதல் படுத்தும்படி ராஜாவாக அவனை ஏற்படுத்தி அவனை ஆசீர்வதித்து வழி நடத்தினார். அவன் தன் சிங்காசனத்தில் ஆறுதல் அடைந்தான். ஆனால் தேவனை விட்டுவிடவில்லை. நம்முடைய வாழ்க்கையிலே கூட நமக்கு அநேக துயரங்கள், துன்பங்கள், வேதனைகள், பிரச்சனைகள் வரும் பொழுதெல்லாம் அப்பொழுது நம்மோடு கூட இருக்கிற கர்த்தர் நம்மை ஆறுதல் படுத்தி தேற்றி ஆற்றி கொண்டு வரும் பொழுது அங்கேயும் அவன் நம்மோடு கூட இருக்கிறதை நாம் காண முடியும். அதனால்தான் ஆண்டவர் சொல்றாரு, அவர்கள் ஆனந்த முழக்கத்தோடு சந்தோஷத்தோடு களி கூறுவார்கள். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன பிரச்சனைக்கு கூட மற்றவர்கள் நம்மை கீழ்த்தரமாக பேசி நம்மை துயரப்படுத்துவார்கள், நம்முடைய இருதயத்தை காயப்படுத்துவார்கள், நம்மை குறைவாய் நினைத்து வேதனைப்படுத்துவார்கள். ஒரு சமயம் கேரளா மாநிலத்தில் ஒரு மனிதன், படித்த இளைஞர், நல்ல ஹைலி இங்கிலீஷ் பேசக்கூடிய ஒரு மனிதன், வேலை கேட்டு ஹோட்டல் ஹோட்டலாக வந்து அலைந்தார். அந்த ஹோட்டல் மேனேஜர் அவருடைய அக்சன்ட், அந்த ஆங்கில புலமையை பார்த்து அவருக்கு என்ன வேலை கொடுப்பதென்று தெரியாமல் ஒரு சர்வர் வேலையை அவருக்கு கொடுத்தார். அந்த மனிதனும் கொண்டு வந்து சர்வ் பண்ணினார். அவன் வேலை செய்ய ஆரம்பித்தான். அங்கேயே சாப்பிட்டான். 3600 ரூபா அவனுக்கு சம்பளம். அங்கேயே படுத்துக் கொள்வான்.
அந்த ஹோட்டலில் வந்து சாப்பிடக்கூடிய பெரிய மனிதர்கள், பெரிய பெரிய மேனேஜர்கள், அவர்கள் ஒரு முறை ஒரு பேங்க் மேனேஜர் ஒருவர் இவனை பார்த்துவிட்டு, தம்பி, நீங்கள் எங்கள் பேங்க்குக்கு வாருங்கள், நான் உங்களுக்கு ஒரு நல்ல வேலையை தருகிறேன் என்று சொன்னார். கூட இருந்தவன் சொன்னா, அனாதையாக இருக்கா, எவனே தெரியல, ஒரு வேலைக்காரனுக்கு போய் நீ இந்த வேலையெல்லாம் தராத, உன்னை நீயே கெடுத்துக்காதன்னு சொல்லி அந்த வேலையை தடை செய்து போட்டான். இப்படி நாட்கள் ஓடினது. 3 மாத காலம் அந்த வாலிபன் அந்த இடத்துல வேலை செய்து தன்னை யார் என்று அவன் அதுவரை யாரிடத்தில் அறிமுகப்படுத்தி கொள்ளாமல் இருந்தான். ஒரு நாள் 3 மாத காலம் கழித்த பின்பு ஒரு கார், 10-15 கார்கள் சூழ ஒரு கார் வந்து நின்றது. அப்பொழுது அந்த காரிலிருந்து இறங்கினதான சிலர் நேராக இவரிடத்தில் வந்து, sir, your mission has been completed, please come to our home என்று அழைத்தார்கள். அவர் ஆச்சரியப்பட்டார். அவர் உடனே பார்த்து சிரித்தார். ஆமாம் சார், உங்கள் அப்பா வர சொல்லிட்டாங்க. அவர் அப்பொழுது அவர் வாங்கின சம்பளம் அவருடைய கையில் இருக்கிறது. 3600 ரூபாய் என்ற கணக்கில் 3 மாத சம்பளம் அவருடைய கரத்தில் இருக்கிறது. அப்பொழுது அவரை அழைத்து அவருக்கு வேறே உடைகளை உடுத்தி அவரை அந்த காரில் ஏற்றினார்கள். அப்பொழுது மேனேஜர் ஓடு வந்து தடுத்து, என்னுடைய சர்வெண்ட்டை எப்படி நீங்கள் கொண்டு போகலான்னு சொல்லி கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், ஒரு பெரிய இந்தியாவிலேயே ஒரு பெரிய வைர வியாபாரியினுடைய மகன் இவர். அவருக்கு ஒரே மகன், அமெரிக்காவில் தான் படித்தார். ஆனால் இவர் உலகத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவருடைய தகப்பனார் இவருக்கு ஒரு பரீட்சை வைத்தார். 3 மாத காலம் நீ எங்கேயாவது போய் வேலை செய்து பிழைத்து அந்த சம்பளத்தை நீ பெற்றுக்கொண்டால்தான் உன் வாழ்க்கையில் 9,000 கோடி நம்முடைய சொத்துக்களை கொண்ட இந்த பெரிய கம்பெனியை நீ நடத்த முடியும் என்று அழைத்ததினாலே அவர் வந்தார். இப்பொழுது யோசித்து பாருங்கள், அவன் துயரப்பட்டான். 3 மாத காலம் அவன் வேதனை அனுபவித்தான். ஆனால் அவனுடைய வாழ்க்கையில அந்த வேதனை அநேகருக்கு ஆறுதலாய் மாறினது. இயேசுவும் கூட சிலுவையில் துயரமடைந்தார், வேதனை அடைந்தார். அந்த வேதனை நம்மை ஆறுதல் படுத்தும்படி இன்றைக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளையே, நீ ஆறுதல் படும்படி, நீ துயரப்பட்ட காலங்கள் போனது, இனி ஆறுதல் படக்கூடிய தேற்றப்படக்கூடிய காலங்கள் வருகிறது. சோர்ந்து போகாதே, மகிழ்ந்து களிகூறு. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆமென்.